அப்படி எல்லா போலீஸும் சேர்ந்து என்ன தேடுறாங்க? கிரில் கம்பிக்குள் ஒளிந்திருக்கும் மர்மம் என்ன?
നീ നടന്നു പോകുമാ നീണ്ടു നീണ്ട പാതയിൽ കൈവിരൽ പിടിക്കുവാൻ.
தமிழ்நாட்டு பக்தருக்காக ஐயப்ப மலையில் போலீசார் செய்த நெகிழ்ச்சியான செயல். இந்த வீடியோவை ஹரேஷ் பப்பி அப்படிங்கிற இந்த அடியில அவர் போஸ்ட் பண்ணிருக்காரு. ஐயப்பனோட சன்னிதானம் முன்னாடி, அதாவது நெய்யெல்லாம் குடுக்கறதுக்காக கீ டேங்க் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. இந்த இடத்துல தமிழ்நாட்டை சேர்ந்த பக்தர் ஒருத்தர் தன்னோட செல்போனை தவற விட்டு இருந்திருக்காரு. அது கரெக்டா அந்த கிரில்லு கூட இருக்கிற ஒரு பாதாள சாக்கடை மாதிரி இருக்கு, அதுல போய் விழுந்திருக்கு. இதை எப்படியாவது எடுத்து தர சொல்லி அங்கிருந்த போலீசார் கிட்ட சொல்லவே அவங்களும் ஓடி வந்து உடனே ஒரு கம்பியை போட்டு அந்த துளைக்குள்ள பொறுமையா அந்த செல்போனை மெல்ல மெல்ல மேல இழுத்து அதுக்கப்புறமா மீட்டு கொடுத்திருக்காங்க. இதை பார்த்தோன்னே அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டாரு. காவலர்களுக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காரு. இந்த சம்பவமானது அங்க பார்த்த பலரையுமே நெகிழ்ச்சியில ஆழ்த்தியிருக்கு.